தேடி
சுற்றி பார்க்கிறேன் சுடலையை, சுற்றி பார்க்கிறேன்,
சுற்றி பார்க்கிறேன் சுடலையை, சுற்றி பார்க்கிறேன்.
சுற்றி பார்க்கிறேன் சுடலையை, சுற்றி பார்க்கிறேன். மன்னா மன்னா,
மன்னா.
வந்து தாராசுரை தன்னில் தங்கியவாறு மற்ற கூறடா உந்தனூர் பேர் ஒப்பன பேசாவிட்டால் பாரத தண்டத்தாலே அழைத்திட மாட்டுவேன். யாரட பயனே, யாரட பயனே, அஞ்சமலை இந்த மயானத்தில் திரிகிறாய் யாரடா பயனே? யார் மயானத்தில் வந்து தன்னந்தனிமையில வித்தனை போல புலம்புகின்றாயே, யாரடா நீ? யார் நீ?
தாங்கள் யாரென்று தெரியாத பாவி ஐயனே. தாங்கள் தான் இந்த மயானத்தின் காவலன் என்று நான் அறிந்திருந்தால் அடியேன் உங்கள் உத்தரவை பெறாமல் உள்ளே நுழைந்திருப்பேனா? அறியாமல் செய்த பிழையை ஆண்டகையே பொறுத்தருள வேண்டும் ஐயரே. நீங்கள் நினைப்பதைப் போல தவறான மனிதன் நான் அவன் இல்லை. பால்வடியும் திருமுகத்தை ஒருமுறை பாருங்கள். அன்பையும் பண்பையும் பாசத்தையும் காசியிலே தொலைத்த பாவிடம் ஓடி ஓடி கலைந்து இங்கே வந்து நிற்கிறீரையா. என்னை துன்படுத்தாதீர்கள், கோபப்படாதீர்கள். சொல்லுகிறேன், சொல்ல பிறகாத என்னை கடுஞ்சினத்தால் பேச வேண்டாம் ஐயா.
யார்? நானா?
என்னை கடுஞ்சினத்தால் பேச வேண்டாம் ஐயா ஐயா ஐயா. கடுஞ்சினத்தால் பேச வேண்டாம் ஐயா ஐயா.
கடும் சினத்தால் பேச வேண்டாம் ஐயா.
உன் காலுக்கோ சரணம் ஐயா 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 ஐயா.
கடும் சினத்தால் பேச வேண்டாம் ஐயா. உன் காலுக்கே சரணம் ஐயா. ஐயா ஐயா ஐயா.
யாரென என்று என்னை கேட்ட மங்கியதோ நிலவினிலே கனவிலிது கண்டு யாரென என்று என்னை கேட்ட அன்புள்ள காவல்காரா தீரனாமயோத்தி மன்னன், தீரனாமயோத்தி மன்னன் திகழடி காண வந்தேன் நானே. பாரெல்லாம் சுற்றி எங்கு பார்க்கலாம் என்று வந்தேன் வந்தேன் வந்தேன். வேறொன்றும் என்ன வேண்டாம், வேறொன்றும் என்ன வேண்டாம், விருத்தினை கோபிக்காதே ஐயா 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 ஐயா.
வேறொன்றுமில்லை ஐயா, என்னை வெறுத்து கோபிக்காதீர் ஐயா. ஐயா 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 ஐயா.
பால்வடியும் திருமுகத்தை ஒருமுறை பாருங்கள். அன்பு கலந்த முகம் இதனே. நீங்கள் நினைப்பதைப் போல தவறான மனிதன் நானல்ல. பராண்ட என் மன்னனை பற்றி தெரிந்தால் சொல்லுங்கள் ஐயரே. உங்கள் பொற்பாத கமலத்திற்கு அடியேன் ஆயிரம் கோடி நமஸ்காரம்.
உனது அரசனை பார்க்க வேண்டும் என்றால் அரண்மனைக்கு சென்றிருக்க வேண்டும், அல்லது நாடு நகரங்களை சுற்றி பார்த்திருக்க வேண்டும். அதை விடுத்து மயானத்தில் வந்து மன்னனை தேடுகிறாய். மயானத்தில் மன்னனை தேடுகிறாய்.
அவையா விதி ஐயரே.
உனக்கு எந்த அயோத்தி மன்னன்
இளவரசர் ஐயா, என் மன்னன்.
உன்னைக்கு வந்தான் என்று, உனக்கெந்த அயோத்தி மன்னன் உன்னைக்கு வந்தான் என்று கணத்துடன் உரைத்த வேறு யார்? இக்கனலில் சுடலை தனே சுடலை தனே.
உனக்கந்த யோத்தி மன்னன் உண்டிங்கு வந்தான் என்று, உனக்கந்த யோத்தி மன்னன் உண்டிங்கு வந்தான் என்று கணத்துடன் உரைத்தவையார் கடலொரு சுடலை
மனத்தில் அவன் இருக்கும் அரளி கண்டதேது எனக்கது தெரிய நன்றால் இயம்பிடு கோபிக்கேனே கோபிக்கே. அடே சன்னியாசி, உன்னை பார்த்தால் தலைப்பிள்ளைகளை மண்டை போட்டு எடுத்து மாந்திரிகம் செய்யும் மந்திரி தெரிகிறது. யாரை ஏமாற்றுகிறாய்? சரியான விளக்கத்தை சொல்.
இன்னும் என் மீது கோபம் உங்களுக்கு தெரியவில்லையா? யாரா என்று கேட்டீர்கள். கேள்வர்களே நெய்படிகளா? கேட்பவருக்கு மதி வேண்டும் ஆசை. பரோட்ட வேந்தன் எங்கே? பரதேசியார் நீ எங்கே? உனக்கும் அவனுக்கு என்ன முறை? வானுக்கும் என் மீனுக்கும் என்ன வரும்? கண்ணுக்கும் இமைக்கும் என்ன வரும்? மலருக்கும் மனத்திற்கும் என்ன வரும்? நகத்திற்கும் சதைக்கும் என்ன வரும்? அப்படி ஐம்பத்தி ஆறு தேசத்துக்குள்ள மன்னர்கள் முன்னிலையிலே மன்னவரை பற்றி பாடிய நான் இன்று ஆந்தையும் கோட்டாறு வளர்கின்ற மயானத்திலே சொல்ல வைத்து விட்டாரே விதி ஐயரே. தலைப்பள்ளி மண்டை ஓட்டை கவர்ந்து சென்று அதிலே மந்திரம் செய்கின்ற பித்தன் நான் அவனில்லை. சொல்ல கோபப்படாதீர்கள், சொல்லுகிறேன். சொன்ன பிறகாக என்னை முழுமையாக நம்பும். பால்வடியும் திருமுகத்தை ஒருவரை பாருங்கள். மாமுனிகளுக்காக
எத்தனையோ முனிவர்கள் இருக்கிறார்களே, எந்த மாமுனி
மாமுனிகளுக்காக
புரியவில்லை. கௌசிக மாமுனி, கௌசிக மாமுனி, மாமுனிகளுக்காக, மாமுனிகளுக்காக, கடனுக்காக
மாமுனிகளுக்காக
என் மந்தனும் காசி வந்து காமினி மாதி வெற்றி கடன் தீர்க்க தரகர் கூடி, காமினி மாதை வெற்றி கடல் தீர்க்க தருகர் கூடி, கடல் தீர்க்க தருகர் கூடி ஐயா, கடல் தீர்க்க தருகர் கூடி. சாமியை என்று கேட்க
சாமியை என்று கேட்டேன்.
சண்டாள சத்தி இந்த செண்டாளன் சத்திகீர்த்தினானும் இமையை விற்றேன் போட்டி நிதி தந்து கொண்டான் காணே காணே காணே. அயோத்தி மன்னவரின் Arichandra பூபதியின் மன்னன்றே நான் ஐயா.
அயோத்தி மன்னவரே ஹரிச்சந்திர பூபதி மதிமந்திரி நானே நானையா.
ஐயா
ஐயோ
அயோத்தி மன்னவரி அரைக்கரும பூபதியின் மதிமன்றி நான் ஐயா. இன்று நான் மையானம் வந்தேன் ஐயா, மையானம் வந்தேன் ஐயா. ஆடுவது கடமையின் நினைவாக, பாடுவது இதயங்கள் தெளிவாக, ஆடுவது கடமையின் நினைவாக, பாடுவது இதயங்கள் தெளிவாக, ஆடுவது கடமையின் நினைவாக, பாடுவது இதயங்கள் தெளிவாக, ஆடுவது கடமையின் நினைவாக, பாடுவது இதயங்கள் தெளிவாக. அயோத்தி மன்னவரி அரைக்கருந்த பூபதி மதிமந்திரா. அவர் ஐம்பத்தி ஆறு தேசத்தை ஒரு குடையின் கீழான சச்சக்கரவர்த்தி என் மன்னன் சத்தியமே ஜெயம் என்று வாழ்ந்து காட்டிய சரித்திர நாயகன் எனதரசன். பெண்களை எல்லாம் தாயாக தங்கையாக அரவணைக்கின்ற தங்க கரம் படைத்த எனது மன்னன். மறுநோர் போர் புரிந்த மக்களுக்காக மாதம் மும்மாறி மழை செய்த மன்னன். உயிரே போயினும் மெய்யுரைக்கு மாமன் என்று இதை கூட்டிலே உடைந்திருக்கின்ற நான் வழங்கும் அன்பு கடவுள் ஐயா. அந்த ஹரிச்சந்திர பூபதியின் முதலமைச்சர் இந்த சண்டாள சக்தி
இறைவா, என்ன சோதனை எனக்கு தான் இந்த நிலைமையை கொடுத்தாய் என்று நினைத்தேன். என் மீது நட்பு வைத்ததற்காக எனது நண்பன் சத்தியத்துக்கு இந்த தண்டனையை கொடுத்து விட்டாய் இறைவா. அவன் என்ன குற்றம் செய்தான்? யாருக்கு என்ன குறை செய்தான்? எனக்கு தான் இந்த நிலைமை என்றால் அவனுக்கு ஏன் இந்த கருகுடி கோலம்? சத்தியத்தியா இருக்காது, இருக்காது. இதுவும் அந்த விஸ்வாமித்திரனின் சூழ்ச்சியாக இருந்தாலும் இருக்கலாம். தீர விசாரித்து பார்க்கலாம். நம்மை பற்றி குறை கூறி பேசினால் தான் ஆளாவிட்டால் தன் சரீரமான அல்லவா? அவ்வாறு பேசுகிறேன். அடே சன்னியாசி, யாரை தேடி வந்தாய்?
என் தெய்வத்தின் திருப்படியை தேடி வந்தேன் என்று எத்தனை முறை சொல்வேன்?
ஐம்பத்தாறு தேசத்தையும் ஆண்டவன் ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி தந்தாரம் என்று பிரதாரம் சிக்காதவன், மெய்யென்று பொய் சொல்லாதவன், இல்லை என்ற ஒருவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும் மாபெரும் வல்லன், நல்லவன், வல்லவன், நீதிமான், சத்தியவந்தன். அரசனை தேடி வந்திருக்கிறாய், அப்படித்தானே? மதிகட்டவனே, யார் அரசன்? பெண்டவன்களை நடுத்தருவில் விளைவுரித்த சண்டாளனை, உன்னையும் நடுத்தருவில் விட்டு வந்த நாசக்காரனை, மோசக்காரனை ஏன் தேடி வந்தாய்? எதற்காக தேடி வந்தாய்?
இந்த இடத்தை விட்டு உடனடியாக சென்று விடு. இல்லை உனக்கு தகுந்த தண்டனை கிடைக்கும். சென்று விடு, சென்று விடு.
அது ஏனம் படைத்தவன் சட்ட விலங்குகளுக்கு வாழ்வான் நானே. இதே வார்த்தையை போராண்ட வேந்தனுக்கு அமைச்சராக நான் இருக்கும் பொழுது கேட்க வேண்டுமானால் கேட்ட வார்த்தைக்கு விட்டால் சுடுகாட்டு காவலர் என்று கூட பாராமல் மன்னவனை இப்பிறவியிலே காண வேண்டும், அப்புறம் போதாரம் இந்த தொழ வேண்டும் என்ற ஆசையில் உன் கால்களிலே எத்தனை முறை விழுந்து கண்ணீர் வடி ஈகை இல்லாதவனாக இரக்கமற்றவனாக காசியிலே நீ எப்பொழுது வாழவே கூடாது. எப்பொழுது சத்தியத்தை நீதியை நேர்மையை பறித்தாயோ அப்பொழுது நீசருக்கு அடிமையார் நீசரான என்னை கொள்வதில் பாவம் ஒன்றுமில்லை. நீசனே,
என்ன செய்ய போகிறாய்? என்ன செய்ய போகிறாய்?
சண்டாள கொடியவனே, இறந்து போ, இறந்து போ, இறந்து என் முகத்திலே விழிக்காதே. அரசே, உங்களை காண வந்து அவமானப்பட்டே என் உயிராகி நீங்கள் எங்குமோ இருக்க ஒரு கூடாக வாழக்கூடாது பிரபு. காண வேண்டும் என்று பிறவியிடத்தே காண முடியாத பாவியா. இனிமேல் நான் உயிர் வாழ வேண்டுமா? வேண்டாம், வேண்டாம். அதோ சுடர்விட்டு எரிகின்ற காற்றத்தில் விழுந்து இந்த உயிரை வாய்க்கப் போகிறேன். உங்களை காண முடியாமல் என பார்க்கலாம். எந்த வகையிலே உரிமையிலும் என்னை தடுக்க
உன்னை தடுத்து நிறுத்தும் உரிமை பெற்றவன் நான். என்னை தெரியவில்லையா? என்னை யார் என்று உனக்கு தெரியவில்லையா? தெரியவில்லை.
மானம் கட்டது யாரை பற்றி யாராவது செந்தாமரை குப்பான சுகந்த பதிவெடுத்து சுருகளுக்கு வேந்தன் திரும்புகிறோம். பிரமரித்து கையேந்தி கூடி குறுகி பிச்சை ஏற்று உணர்வாகிற நீ எங்கே? போ போ, என் முகத்திலே
உனது அரசனைத்தானே பார்க்க வேண்டும். உனது அரசனை பார்க்க வேண்டுமா? பார்த்து என்ன செய்ய போகிறாய்?
இந்த ஏழ்மையிலும் ஒன்றை காணிக்கையாக வைத்து இரு கண்களிலும் கண்ணீரை ஆறாக பெருக்கெடுத்து ஓடவிட்டு அவருடைய பாதங்களை கழுவு காண முடியாவிட்டால் இதே மயானத்திலே வாழ்.
அப்பனே சத்தியகீர்த்தி ஹரிச்சந்திரன் நானே கண்டார். இப்படி நீயும் வாழ ஏற்குமோ எனது நெஞ்சம்? சத்தியகீர்த்தியாரே, நான் தான் ஒரு அரசன் ஹரிச்சந்திரன். என்னதான் செய்திடுவேன் என்னருமை மந்திரியே,
என்னதான் செய்திடுவேன் என் அருமை மந்திரியே, என்னதான் செய்திடுவேன் என் அருமை மந்திரியே.
என்னருமை மந்திரியே.
என்னடா என்னடா செய்திடுவேன் என்னருமை மன்னவரே, என்னருமை
சத்தியகீர்த்தியாரே, அழ வேண்டாம் ஐயா, உன்னை எப்போது பார்ப்பேன் என்றிருந்தே பார்த்து விட்டேன். அழாதே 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 அழாதே, அதிபா உயர் நண்பனே, என் அமைச்சர் பெருமானே.
அழாதே அழாதே.
எஜமான் பெற்ற செல்வமே, எஜமான் பெற்ற செல்வமே, என் சின்ன எஜமானே, என் கண்ணே பொன்மணியே, அழாதே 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 அழாதே.
மாநிலம் நமக்கு சொந்தம் இல்லை, மாமுனி கௌசிகன் தந்திட்ட தொல்லை.
அவரின் சூழ்ச்சியால் தந்திட்ட தொல்லை
மாநிலம் நமக்கு சொந்தம் இல்லை, மாமுனி கௌசிகன் தந்திட்ட தொல்லை. வாழ்விலே இதுவரை காணாத எல்லை,
வாழ்விலே இது போல் காணாத இன்னும்.
வாழ்விலே இதுவரை காணாத எல்லை வந்தது நமக்கு இப்படி தொல்லை. அழாதே அழாதே.
எஜமான் பெற்ற செல்வமே, என் சின்ன எஜமானே, என் கண்ணே புனும் பொன்னே, அழாதே அழாதே அழாதே. கண்டுவிட்டேன் இந்த குலத்தில் உங்களை பாவி அடையாளம் தெரியாமல் பேசிவிட்டேன் பாவி, மன்னித்தருள்கள்.
சத்தியத்தியாரே, உடை மாறி உடல் மாறி இருக்கும் பொழுது அறியாமல் புரியாமல் பேசியதை ஒரு தவறாக கருதுவேனா? அதனால் இந்த இடத்தில் நான் பிணத்தின் மேல் போடப்படுகின்ற வாய்க்கரிசி கொண்டு வாழ்கிறேன். நீங்கள் மீண்டும் அயோத்தி மாநகரம் செல்லுங்கள். எனக்கு எப்படி பணிவிடை செய்தீர்களோ அதை போல அந்த விஸ்வாமித்திரரிடம் பணிவிடை செய்து குடும்பத்தோடு சுகபோகமாக வாழ வேண்டும். சென்று
அன்று நீட்டியதும் இதே கரம், இன்று கொல்லிக்காசு வாங்குவது இதே கரம். அன்றும் நீங்கள் மன்னன், இன்றும் இந்த மயானத்தின் தலைவர். மலை போல குவித்து வைத்திருக்கின்ற வாய்க்கரிசியின் தோஷத்தை போக்குவதற்கு பெரியோர்களெல்லாம் ஒன்று கூடி மார்க்கம் என்று வரைத்திருக்கார்கள்.
இருக்கிறதா?
வாய்க்கரிசி அருகம்புள்ளோடு சேர்த்து காராம்பசுக்கு படைத்து அது எச்சல் பரிசை கங்கையிலே புனிதமாக்கி சமைத்து கொண்டார்.
சரி,
ஒன்பது தோஷங்கள் நீங்க அன்று கண்டேன், இன்று காண்கிறேன். மன்னனாக மதியிழந்த அமைச்சராக நான் திக்கு திகண்டமும் கொண்டாடியே நின்ற சூரிய குலத்து வேந்தனே, சூரிய குலத்து வேந்தனே, வேந்தனே, வேந்தன் மன்னரே நிருமந்த மலமுற்றுமயானம் காக்க பன்னகன் அமைத்திட்டானோ பாவினான் காணத்தானோ, பாவினான் காணத்தானோ, பாவினான் காண. இனியே நெற்றி எங்கே?
விதியே எங்கே
உங்கள் சீரியே நெற்றி எங்கே? சிவந்தன மேனி எங்கே?
விதியே நெற்றி எங்கே?
மார்பிலனி மாலை எங்கே? மரகத சிம்மாசனம் எங்கே?
இறைவா இறைவா
நேரிய பார்வை எங்கே? நிமிர்ந்த நல்லடை எங்கே? எங்கெல்லாம் தேடுவதோ எழில் மேவும் அரசே உன் திருவடி புவி காண எங்கெல்லாம் தேடுவதோ தேடுவதோ தேடுவதோ.
சத்தியத்தியாரே, முன்னால் நடந்த வைபவங்களை நினைத்து வருந்துவதால் எந்த பயனும் இல்லை. இப்பொழுது என்ன நடக்கும் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும்.
சொல்லுங்கள்.
இந்த இடம் எப்பேற்பட்ட இடம் தெரியுமா?
மயானத்தின் தலைவனாகிய தங்களுக்குத்தான் இந்த இடத்தின் பெருமை தெரியும்.
சமரசம் உலாவோ இடமே நாம் வாழ்வில் காண சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காண.
சமரசம் உலாவும் இடமே நம்மாளில் காணா சமரசம் உலாவும் இடமே.
சமரசம் புலாவும் இடமே நம் வாழ்வில் காணா சமரசம் புலாவும் இடமே. ஜாதியில் கீழோர் என்றும் தாழ்ந்தவர்
கீழோர் என்றும்
பேதமில்லாமல்
எல்லோரும் ஓடிடு
எல்லோரும் முடிவில்
சேர்ந்து காடு
தொல்லையும்
தோன்றிடும் வீடு.
ஆகையினால் இதுதான்
நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
நம் வாழ்வில் காணா சமரசம் குலாவும். ஆண்டி இங்கே,
அரசனும் இங்கே,
ஆண்டி இங்கே,
அரசனும் இங்கே,
அறிஞன் எங்கே?
அசடனும் இங்கே,
ஆவி ஆவி ஆவிமானபின்
கூடுவார் இங்கே.
ஆகையினால் இதுதான்
நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
நம் வாழ்வில் காணா சமரசம் குலாவும் இடம். சேவை செய்யும் தியாகி
செய்யாரமோகே
ஆ
சேவை செய்யும் தியாகி
சிங்காரமோகி
ஈசன் பொற்பாதம் தன்னை
நாடிடும் யோகி
எல்லோரும் இங்கே ஒன்றாய்,
உறங்குவதாலே
எல்லோரும் இங்கே ஒன்றாய்.
உறங்குவதாலே
உண்மையிலே
இதுதான் நம் வாழ்வில் சமரசம்.
நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவுமே சமரசம் உலாவும் இடமே.
சத்தியச்சாரே, நமது எஜமான் வந்து கொண்டிருக்கிறார். வாருங்கள், சென்று வாருங்கள்.